காவிரி ஆற்றங்கரையில் சுந்தர தீர்த்தம் என்ற பொய்கை ஒன்று இருந்தது அதன் கரையில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த கானகம் கானகத்தின் நடுவில் ஒரு தோட்டம் தோட்டத்தின் நடுவில் ஒரு வெண்ணாவல் மரம் அந்த மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது தினமும் ஒரு வெள்ளையானை தன் துதிக்கையில் நீரை முகுந்து கொண்டு வந்து திருமஞ்சன சேவை செய்து மலர் தூவி வழிபாடு செய்வது வழக்கம் அதனால் அந்த இடத்திற்கு திரு காவல் என்ற பெயர் வந்தது மரத்தின் மேல் சிலந்தி ஒன்று வசித்து வந்தது மரத்திலிருந்து உலர்ந்த சருகுகள் வந்து சிவலிங்க திருமேனி மேல் விடாமல் இருக்க வைத்திருந்தது வழிபட வந்த யானை பார்த்து தன் துதிக்கையால் அதை எடுத்து போட்டது பார்த்துக் கொண்டிருந்த சிலந்தி ஐயோ பந்தலெல்லாம் பாழாகிவிட்டதே என்று எண்ணி அதிவேகமாக மீண்டும் பந்தலை பின்னியது மறுநாள் காலையில் சிவலிங்க வழிபாடு செய்ய வந்த யானை மீண்டும் தன் துதிக்கையால் வலைப்பந்தலை சிதைத்தது இதைக் கண்ட சிலந்திக்கு கோபம் பீரிட்டுக் கொண்டு வந்தது யானையின் துதிக்கைக்குள் நுழைந்து கடிக்கத் தொடங்கியது வலி தாங்க முடியாமல் தரையிலே துதிக்கையை அடித்து யானை மறித்துப் போனது அத்துடன் யானையின் துதிக்கையில் இருந்த சிலந்தியும் மறித்துப் போனது யானைக்கு உடனே வீடு பேறு கிடைத்தது சோழ மன்னன் சுபவேதருக்கும் பட்டத்தரசி கமல தேவிக்கும் குழந்தை பேறு இல்லை தில்லை நடராஜனை நோக்கி தவமிருந்து பிரார்த்தனை செய்தார்கள் பிரார்த்தனையை மிச்சிய நடராஜர் அவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடிவு செய்தார் கமலவதியும் பந்தலமைத்த அந்த சிலந்தியே அவள் கருவில் வளரத் தொடங்கியது குழந்தை பிறக்கும் நேரம் வந்தது பிரசவ வலியால் துடித்தாள் கமலவதி உடனே மன்னன் நாலா திசைகளிலும் இருந்த பிரபல ஜோதிடர்களை வரவடைத்தான் ஒரு ஜோதிடர் கமலவதியை பார்த்து இந்த குழந்தை ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் மூவுலகையும் ஆழும் என்று ஒரு செய்தியை சொன்னார் உடனே கமலவதியும் என் கருவில் மூவுலகையும் ஆழும் ஒரு புனிதமான குழந்தை இருக்கிறது என்றால் உடனே என் காலை பிணைத்து தலைகீழாக தொங்க விடுங்கள் என்று சொன்னால் ஒரு நாழிகை கடித்து அவளை கீழே இறக்கினார்கள் குழந்தையின் கண்களெல்லாம் சிவந்திருந்தது கண் திறந்து பார்த்த கமலவதி குழந்தையை பார்த்து கோச்செங்கண்ணனே என்று அடைத்த நொடியில் அவள் உயிர் பிரிந்தது திருவாரைக்காவல் திருத்தலத்தில் இருந்த சிவலிங்க திருமேனிக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி எழுப்பினார் நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று சிவாலயங்களை எழுப்பினார் இப்படிப்பட்ட ஒரு தாயின் தியாகம்தான் கோச்சங்கண்ணன் என்ற ஒரு மகனை ஈன்றெடுக்க வைத்தது அன்னையர் தினமாகிய இன்று அத்தனை அன்னையர்களுக்கும் அன்னை கமலவதி ஒரு எடுத்துக்காட்டாக அமையட்டும் சைவ சமயத்தினரால் புகழ்ந்து போற்றப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர்தான் கோச்சங்கண்ணன்